எனக்கு கொஞ்சம் இந்த பாரதியுடைய நிகழ்ச்சிகளை கலந்து கொள்வதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். அப்படி என்ன சந்தோஷம் உனக்கு அப்படின்னு கேட்பீங்க இல்லையா? ஏவிஎம் நிறுவனத்தை பத்தி உங்களுக்கு தெரியும், ஏவி மெய்யப்ப செட்டியாரை பத்தி உங்களுக்கு தெரியும். ஏவிஎம் நிறுவனத்துல நாம் இருவர்னு ஒரு படம் எடுத்தாங்க. அந்த நாம் இருவர் படத்துல தான் பாரதியார் பாடல்களை சேர்த்துக்கணும்னு ஏவிஎம் அவங்க விரும்பினாங்க. அந்த பாரதியாருடைய பாடல்கள்லாம் யார்கிட்ட இருக்கு அப்படின்னு தேடி பார்த்தபோது சுராஜ்மான் அப்படின்னு ஒரு ஆள் வாங்கி வச்சிருந்தான். அவருடைய கவிதைகளை, கட்டுரைகளை, எழுத்துக்களை எல்லாம் மொத்தத்தையும் பாரதியாருடைய ஒர்க்கு பூராவையும் அந்த சுராஜ்மால் மொத்தத்தையும் உரிமை வாங்கி அவன் வச்சிருந்தான். அது செட்டியார் கண்டுபிடிச்சு அவன்கிட்ட போய் பேசுனாரு. அப்ப இந்த மாதிரி அந்த பாரதியாருடைய பாடலை நான் போய் படத்துல உபயோகப்படுத்தணும்னு ஆசைப்படுறேன், அதை எனக்கு கொடுத்தீங்கன்னா அதை நான் சும்மா கொடுக்க முடியாது, பணம் வேணும், பணம் நான் தர்றேன், பணம் தர்ற எண்ணத்தோட தான் வந்திருக்கேன், எவ்வளவு கேட்ப அப்படின்னு கேட்டாரு. அந்த ஆளு பாரதியுடைய வறுமையை பயன்படுத்தி கொண்டு மொத்த படைப்பையும் 600 ரூபாய்க்கு வாங்கி வச்சிருந்தான். எல்லாம் பாரதியுடைய மொத்த படைப்பையும் 600 ரூபாய்க்கு அந்த ஆள் வாங்கி வச்சிருந்தான். செட்டியார், நீ 600 ரூபாய்க்கு வாங்குறேன்னு சொல்ற, இப்ப என்கிட்ட என்ன கேட்கிற அப்படின்னு கேட்டாரு. அந்த ஆள் எங்களுக்கு கூடவோ குறையவோ எனக்கு தெரியாது சார், நான் அன்னைக்கு 600 ரூபா கொடுத்து வாங்கினேன், இன்னைக்கு ஒரு 10,000 ரூபா அமௌண்ட் கொடுத்தா நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னார். செட்டியார் கொஞ்சம் கூட தயங்கல, 10,000 ரூபாய் கொடுத்து பாரதியுடைய ரைட்ஸ் படைப்பு முழுமையும் உரிமை வாங்கிட்டு 10,000 ரூபாய் கொடுத்து வாங்கிட்டு வந்துட்டேன். வாங்கிட்டு வந்து நாம் இருவர் படத்துல ஆடுவோமே பள்ளு பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று ஆடுவோமே பள்ளு பாடுவோமே அப்படிங்கிற பாடலை கமலாங்கிற ஆர்டிஸ்டை வச்சு நடனம் ஆட வச்சு அந்த படத்துல பல பாடல்களை, பாரதியுடைய பாடல்களை ஊற்றி நாம் இருவர் படத்துல பாரதியார் பாடல்கள் வந்து தமிழகத்தினுடைய மூலை முடுக்கெல்லாம் பாரதியுடைய பாடல் ஒலிக்க காரணமாக இருந்தவர் ஏவிஎம் அவர்கள் என்பதை. அதுக்கு பிறகும் அவருடைய பல படங்கள்ல பாரதியாருடைய பாடல்களே வந்து கொண்டே இருந்தது. அப்போது தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா, கேரளா இந்த 4 மாநிலங்களும் சேர்ந்து சென்னை மாகாணம்ங்கிற பேரு தான் அப்ப இருந்தது. இந்த தனித்தனி மொழி வழி மாகாணம் அப்ப இல்லை, 4 மொழியும் சேர்ந்து ஒரு மாகாணம். அந்த மாகாணத்துக்கு முதலமைச்சராக இருந்தவர் ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார். அவர் வந்து ஒரு நாள் செட்டியாரை கூப்பிட்டு நான் பார்க்கணும்னு சொன்னபோது செட்டியார் போய் பார்த்தாங்க. அப்ப ஓமந்தூர் ராமசாமி செட்டியார் சொன்னாரு, நம்முடைய பாரதி நம்முடைய பாரதியுடைய பாடல்கள் பூராவையும் நீங்க ரைட்ஸ் வாங்கி வச்சிருக்கீங்க. பாரதி வந்து ஒரு தேசிய கவி. அந்த பாடல்களை நான் நாட்டுடைமை ஆக்கணும்னு ஆசைப்படுறேன். ஆகவே அந்த பாரதியினுடைய பாடல்கள் ஒருவர்கிட்ட இருக்கக்கூடாது. ஆகவே அதை நாட்டுடைமை ஆக்கிடுங்க. நாட்டுடைமைக்கு எழுதி கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு என்ன பணம் வேணுமோ அதில் அரசாங்கம் பணம் கொடுக்கும் அப்படின்னு ஓமந்தூர் ராமசாமி செட்டியார் உடனே சொன்னார். எனக்கு ஒரு ரூபா கூட வேண்டாம், பாரதியினுடைய மொத்த படைப்பையும் அரசுக்கு எழுதி பொது உடைமை ஆக்குகிறேன் என்று சொல்லி ஓமந்தூர் ராமசாமி இடத்துல செட்டியார் அவர்கள் கொடுத்தார். ஆகவே பாரதியார் பாடல்களை எல்லாம் நாட்டுடைமையாக்கி அதை நாட்டுக்கு தந்த பெருமையும் ஏவிஎம் அவர்களையே சேரும். அதனாலதான் நீங்க எல்லாரும் பதிப்பகத்துல எல்லாம் பாரதி புஸ்தகம் போடலாம், பாரதி போட்டு போட்டு கட்டுரை போடலாம், எல்லாம் போடலாங்கிற உரிமை வந்து பாரதியார் நாட்டுடைமை ஆக்கியதுனாலதான் எல்லாரும் இப்ப போடுறோம். ஆகவே அப்படி போடுவதற்கு காரணமாக இருந்ததும் ஏவிஎம் அவர்கள் என்பதை மகிழ்ச்சியோடு இன்னைக்கு உங்கள்கிட்ட சொல்லிக்கிறேன். ஏன்னா பல பேருக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருக்காது. அதையெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும். எப்படி கஷ்டப்பட்டார் பாரதியார். 600 ரூபாய்க்கு தன்னுடைய படைப்பை வித்தார். அப்படிப்பட்ட பாரதியாருடைய நூலை இவர் வாங்கி 10,000 ரூபாய்க்கு வாங்கி மக்களுக்கு கொடுத்தாங்க. அதன் மூலம்தான் பாரதியார் பாடல்கள் பல படங்கள்ல வர ஆரம்பிச்சது. இதுதான் பாரதியினுடைய ஆரம்ப காலத்து நிலைமை. அந்த ஆரம்ப காலத்து நிலைமையில ஏவிஎம் செட்டியாரோட கிட்டத்தட்ட 60 ஆண்டு காலமாக நான் ஏவிஎம் ஸ்டுடியோவில் பணியாற்றி கொண்டிருக்கிறேன். ஆகவே அந்த புகழிலும் சந்தோஷத்திலும் பெருமையிலும் நானும் பங்கு பெறுகிறேன் என்பதை உங்களிடத்தில் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். அப்புறம் இங்க வந்து பார்க்கும்போது பெண்கள் நிறைய, மாணவிகள் நிறைய இருக்காங்க. நிறைய இருக்காங்கிற மட்டும் இல்ல, பரிசு வாங்கினது அத்தனையுமே மாணவிகள் போல இருக்கு. மாணவர்களே ஜாக்கிரதையா இருங்க. மாணவிகள் போற வேகத்தை பார்த்தா நம்மளை எல்லாம் ஓவர் டேக் பண்ணிட்டு வாங்க போல இருக்கு. ஆகவே பாரதியும் பாடி வச்சுட்டு போயிட்டான். அந்த பாட்டை உங்களுக்கு ஒரு சும்மா பாடி காமிக்கிறேன். பெண்களை பாராட்டு என்பதற்காக அல்ல, ஆண்களும் பாராட்டு பெறுகிற அளவுக்கு வளரணும். ஏன்னா இப்ப பெண்ணுரிமை கேட்டுக்கிட்டு இருந்தோம், பெண்ணுரிமை கேட்கிறது போய் அப்புறம் ஆணுரிமை கேட்கிற அளவுக்கு வந்துடும். ஆகவே நீங்கள் எல்லாம் கொஞ்சம் துடிப்போடையும் வேகத்தோடையும் இருந்தால்தான் இந்த பெண்களை நம்ம முன்னால வெற்றி பெற முடியும். அவர் பாரதியார் பாடுகிற பாட்டுல பெண்கள் விடுதலை கும்மின்னு ஒரு பாட்டு. கும்மியடி தமிழ்நாடு முழுதும் குலுங்கிட கைகொட்டி கும்மியடி, நம்மை பிடித்த பிசாசுகள் போயின நன்மை கண்டோம் என்று கும்மியடி. எப்போ பாரதியார் காலத்திலேயே அவர் எல்லாத்தையும் சொல்லிட்டார். ஏட்டையும் பெண்கள் தொடுவது தீமை என எண்ணி இருந்தவர் மாய்ந்து விட்டார், வீட்டுக்குள்ளே பெண்ணை பூட்டி வைப்போம் என்ற விந்தமணிந்த தலைகள் இருந்தார். கற்ப நிலை என்று சொல்ல வந்தார், இது கட்சிக்கும் பொதுவில் வைப்போம், வற்புறுத்தி பெண்ணை கட்டி கொடுக்கும் வழக்கத்தை தள்ளி மிதிப்போம், பட்டங்கள் ஆளுவதும் சட்டங்கள் செய்வதும் பாலின பெண்கள் நடத்த வந்தோம், எட்டும் அறிவினில் ஆணுக்கிங்கே பெண் இழைப்பில்லை என்று குமியடி என்று பாரதியார் அன்றைக்கு பெண்களை பற்றி பாடியிருக்கிறார். ஆகவே இதை ஏன் இங்கே சொல்றேன் அப்படின்னா, இந்த பள்ளியில ஆண்களும் பெண்களும் சேர்ந்து படிக்கிற பள்ளி. ஆகவே பெண்கள் பெற்றிருக்கிற இந்த பெண்ணுரிமையை ஆண்களும் தெரிந்து கொண்டு தாங்களும் அதை போல வெற்றி பெற வேண்டும், பெண்கள் பரிசு வாங்குவதைப் போல ஆண்களும் பரிசு வாங்க வேண்டும் என்று உளமாற மனமாற நான் வாழ்த்துகிறேன். பாரதிதாசனுக்கு அப்ப வந்து சுப்புரத்தனம்னு பேரு. பாரதியாரும் நண்பர்கள். ஒரு நாள் பாரதிதாசன் பாரதியார் வீட்டுக்கு போறாரு. பாரதியார் வீட்டுல செல்லம்மா இல்லை, அவருடைய மனைவி இல்லை, பாரதியார் மட்டும் இருக்காரு. பாரதிதாசன் சொன்னா அவருக்கு பாரதியாருக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. வா சுப்புரத்தனம், நான் இன்னைக்கு காஃபி போட்டு தரட்டுமா அப்படின்னு கேட்டிருக்காரு. பொண்ணு, உங்க கையால காஃபி போட்டு சாப்பிட்டா எனக்கு ரொம்ப சந்தோஷம், கையிலே போடுங்க அப்படின்னு சொன்ன உடனே பாரதியார் சமயக்கட்டுக்குள்ள போயிட்டாரு. போனாரு போனாரு, பாரதியாரை காணோம். ஏன்னா பாரதியாரை காணுமேனு பாரதிதாசன் சமயம் விட்டு போனாரு. அப்பெல்லாம் இந்த கேஷ் அடுப்பெல்லாம் கிடையாது, விறகு அடுப்பு. தீக்குச்சியை கொளுத்தி கொளுத்தி விறகுல பத்த வைக்கிறாரு, பத்தல. உடனே பாரதிதாசன் சொன்னாரு, கவிஞரை உங்களுக்கு அடுப்பை பத்த வைக்க தெரியல, நான் பத்த வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி அங்க உள்ள பேப்பர் இப்பெல்லாம் எடுத்து விறகு கட்டையில போட்டு இவர் நெருப்பு வச்சு பார்த்தாரு. அப்பவும் அடுப்பு எரியல. அப்ப சொன்னாராம் பாரதியார், நாம ஒரு காஃபி போடுறதுக்கே இந்த யோகியதையில ஒரு நெருப்பை பத்த வைக்க நமக்கு தெரியல, இந்த பெண்கள் எவ்வளவு பாடுபட்டு நமக்கு சமைச்சு போட்டு சாப்பாடு போடுறாங்க. அப்போ அப்படிங்கும் போது அவர் பாடினாரு, பெண்களை வாழ்க வென்று கூத்திடுவோமுடா, பெண்களை வெல்வம் என்று கூத்துடுவோமுடான்னு. அன்னைக்கு தான் பெண்களை பாரதி பாராட்டி சமைப்பதற்காக அவருக்கு வாழ்த்து சொன்னார். ஆகவே பெண்கள் எந்த அளவுக்கு கஷ்டப்படுறாங்க அந்த அளவுக்கு அவர்களிடத்துல அந்த திறமை, தாய்மை, அவங்க பிரசவம், அவங்க பெண்களுக்காக பாடுபடுறது, குழந்தைகளை வளர்க்க பாடுபடுறது, இவங்க எல்லாம் அந்த எடுத்துட்டு போறதுனால பெண்மை வாழ்க என்று கொண்டாடுவோம்டா கூத்தாடுவோம்டா என்று சொன்ன பாரதி 100க்கு 100 உண்மை. ஆகவே பெண்களே, உங்களுக்கு தாய்மைக்காக நீங்கள் செய்கிற பணிக்காக குடும்பத்திற்காக செயல்படுவதற்காக நாங்கள் எல்லாம் உங்களுக்கு கைதட்டி மனமாற எங்களுடைய நன்றியையும் வணக்கத்தையும் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறோம். முடிச்சு எனக்கு நோட்டீஸ் வந்துருச்சு.
அது மொத்தம் இந்த மாதிரி நாம் எல்லாம் வந்திருக்கிறோம். அது மட்டும் இல்ல, அவர் பாரதியார் சொல்லியிருக்கு, உலகமெல்லாம் போய் நீங்க இருக்கிற கலைகளை எல்லாம் கொண்டு வாங்க அப்படின்னு பாரதி பாடினான். அது இப்ப நடந்துகிட்டு இருக்கு. நம்ம உரத்த சிந்தனையினுடைய புத்தகத்துல நம்ம பாரதி உலாவுடைய லட்சிய சின்னம் போடப்பட்டிருக்கு. அது எல்லாரும் பாருங்க. அந்த லட்சிய சின்னத்துல சந்திராயன்ல போய் அந்த இடம் நிக்குது. அந்த சந்திராயன் போய் நிக்குது. அந்த சந்திராயன்ல நம்முடைய இந்திய தேசிய கொடி பறக்குது. ஆகவே சந்திரன்ல போய் நாம் இந்தியர்கள் முதல் முதல் இறங்கி இருக்கிறோம் என்பதற்கு அடையாளமாக அதை போட்டிருக்கிறோம். அதுக்கு பாரதியார் அந்த காலத்திலேயே பாட்டு பாடியிருக்கிறார். எப்படி பாடியிருக்கார் தெரியுமா? சந்திர மண்டலத்தியல் கண்டு தெளிவோம். எப்போ? பாரதியார் காலத்துல சந்திர மண்டலத்தியல் கண்டு தெளிவோம்னு எழுதியிருக்கிற அந்த வார்த்தையை தான் இன்னைக்கு லட்சிய வாக்கா போட்டிருக்கோம். அதுபடி நம்ம போய் சந்திர மண்டலத்துல இறங்கிட்டோம். அந்த சந்திர மண்டலத்தில் இறங்குவதற்கு காரணமாக இருந்தவர்கள் அப்படின்னு சொல்லி சொன்னா, முதல் சந்திராயன் முதல் அதுக்கு சட்டத்திட்டம் அமைச்சவர் மயில்சாமி அண்ணாதுரை, இரண்டாவது சந்திராயன் திட்டமிட்டவர் வனிதா, மூணாவது சந்திராயனுக்கு திட்டமிட்டு அந்த நிலத்திலே கொண்டு போய் இறக்கிய குழுவில் தலைவராக இருந்தவர் வீரமுத்துவேல், விழுப்புரத்தைச் சேர்ந்தவர். நல்லா மூணு பேரும் தமிழர்கள். அது சுதந்திரம் வந்துச்சுன்னு அன்னைக்கு பாடி தீர்க்க தரிசனமா சொன்ன மாதிரியே சந்திர மண்டலத்தியல் காண்போம் சொன்னாமே பாரதி, அதை இன்னைக்கு நிறைவேற்றிருக்கிறோம். அந்த நிறைவேறதற்கு சட்டக்குழுவிலே இயக்குநர்களாக இருந்த மூவரும் தமிழர்கள் என்பதையும் மகிழ்ச்சியோடும் பெருமையோடையும் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுவோம். ஆகவே பாரதி கண்ட கனவையெல்லாம் நாம நிறைவேற்றி இருக்கிறோம் அப்படின்னு சொல்லும்போது நமக்கு பெருமையா இருக்கு. ஆக இப்ப நாங்க இங்க எதுக்கு வந்திருக்கோம்னா, அப்ப நிறைவேற்றி இருக்கிற மாதிரி இன்னைக்கு இருக்கிற மாணவர்கள் நாளைக்கு என்ன செய்ய போறீங்க? தமிழ்நாடுல என்னென்ன வேதனைகள் இருக்கு, துன்பங்கள் இருக்கு, கஷ்டங்கள் இருக்கு, எல்லாம் உங்களுக்கு தெரியும். அதுக்கும் பாரதி விட்டு வைக்கிற குடுகுடுப்பைக்காரங்கிற பேர்ல ஒரு குடுகுடுப்பு விஷயத்தை சொல்றாரு அவர். அதையும் கேட்டுங்க, நல்லதை மட்டும் சொல்லக்கூடாது இல்லையா? குடு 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 குடு, நல்ல காலம் வருகிறது, நல்ல காலம் வருகிறது, சாதிகள் சேருது, சண்டைகள் தொலையுது, சொல்லடி சொல்லடி சக்தி காடி வேதாபாரத்திற்கு நல்ல குறி சொல்லு, தரித்திரம் போகுது, செல்வம் வருகுது, படிப்பு வளருது, பாவம் தொலையுது, படிச்சவன் சூதும் பாவமும் பண்ணினால் போவான் போவான் ஐயோ என்று போவான். நல்லா கேட்டுங்க.
படிச்சவன் சூதும் பாவம் பண்ணினான் போவான் போவான் ஐயோ என்று போவான். இது எல்லாருக்கும் எச்சரிக்கையா நான் சொல்றேன். அந்த மனுஷன் சொல்லியிருக்கிற சொல்லு வீண் போகாது. யாரு படிச்சுட்டு பதவியில் இருந்துகிட்டு தப்பு பண்றீங்களோ நீங்க எல்லாம் போவான் போவான் போவான்னு பாரதி சொல்லுகிற மாதிரி ஆகிவிடுவீர்கள் என்று எச்சரிக்கை செய்ய வேண்டிய பெரும் பொறுப்பும் மாணவ மாணவிகளே உங்களிடத்திலே தான் இருக்கிறது. ஆகவே நாங்க இங்க வந்து சொல்றது வெறும் பேச்சுக்காக சொல்லல, செயல்பட வேண்டும் என்பதற்காக சொல்றோம். ஆகவே எல்லாத்தையும் மனசுல வாங்கிக்கிட்டு அவருடைய கருத்துக்களை செயல்பட வைக்கின்ற பெரும் பொறுப்பை மாணவர்களும் மாணவிகளும் செய்ய வேண்டும் என்ற வேண்டுகோளை பாரதி உரா மூலம் உரத்த சிந்தனை மூலமாக உங்க எல்லாருக்கும் நாங்கள் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். ஆகவே வந்தோம் போனோம்னு இல்லாம எல்லாத்தையும் மனசுல வாங்கிட்டு, பாரதி எவ்வளவு கஷ்டப்பட்ட தெரியுமா? ஒரு முறை சென்னைக்கு வர்றாரு. செல்லம்மா சொல்லி அனுப்புறாங்க, சென்னைக்கு போறீங்க, வரும்போது பொருளெல்லாம் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்றாரு. சரின்னு சொல்லிட்டு பாரதி போறாரு. போய் 10 நாள் இருந்துட்டு வர்றாரு. வந்தா குதிரை வண்டியில இருந்து 2 மூட்டைகள் வீட்டுக்குள்ள போகுது. அதை பார்த்தவங்க எல்லாம் ஐயோ பாரதி நிறைய பொருள் வாங்கிட்டு வந்திருக்காரு நம்ம நினைச்சிட்டு உள்ள போறாங்க. போய் பார்த்தா அதை திறந்தா, சாக்கு மூட்டையை திறந்தா எந்த பொருளும் இல்லை. 2 சாக்கு மூட்டைகளிலும் புத்தகங்கள் தான் இருந்தன. செல்லமா பார்த்து, என்னங்க? இல்ல, நீ வயிற்று பசிக்கு கேட்ட, நான் அறிவு பசிக்கு புத்தகங்கள் வாங்கிட்டு வந்திருக்கேன். ஆகவே இதுதான் என்னுடைய விருப்பம். ஆகவே நிறைய புத்தகங்களை படித்தால் தான் நான் நிறைய கருத்துக்களை சொல்ல முடியும். ஆகவேதான் புத்தகங்கள் வாங்கி கொண்டு வந்தேன் என்று பாரதி சொன்னான். இதை ஏன் சொல்றேன்னா, நீங்க எல்லாம் சேர்ந்து இன்னைக்கு நிறைய வசதிகள் இருக்கு, நிறைய புத்தகங்கள் வருது, வாங்கி படிக்கணும். படிப்பதன் மூலமாக அறிவு வளர்த்துக் கொண்டு உலகத்தரத்துக்கு நாம் உயர வேண்டும். அப்படி உயர்ந்தால்தான் நாம் பாரதிக்கு நன்றி செலுத்த ஆவோம். ஆகவே தயவு செய்து மாணவர்களே மாணவிகளே, இன்னைக்கு பாரதி விழாவிலே கலந்து கொண்ட நீங்கள் எல்லாம் நிறைய படித்து நேர செயல்பட்டு பாரதி கண்ட அந்த பாரதத்தை நாம் எல்லாம் சேர்ந்து உருவாக்க வேண்டும் என்று கூறி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். ஆகவே ஒரே எப்பவுமே ஒரு குறளை சொல்லிதான் என்னுடைய உரை முடிப்பேன். அந்த குறள், ஒரு குறளை இன்னைக்கு உங்க மத்தியில வைக்கிறேன். நம்ம லட்சியத்துல உறுதியா இருந்தா நிச்சயமாக வெற்றி பெற முடியும். ஆகவே இந்த பாரதத்தை பெரிய உலகத்தரத்துக்கு உலக வல்லரசாக ஆக்க வேண்டும் என்று நீங்கள் நினைப்பீர்கள். ஆனால் நிச்சயமாக உங்களாலே உலக வல்லரசுக்கு பாரதத்தை உருவாக்க முடியும். ஆகவே ஒரு குறளை மனசில் வைத்துக் கொள்ளுங்கள். எண்ணியது எண்ணியாங்கு எய்துவர், எண்ணியர் திண்ணியராக பெறுகின்ற குறளை சொல்லி நாம் எண்ணுகிற எண்ணத்தில், நாம் எண்ணுகிற லட்சியத்தில் உறுதியாக இருந்து கடுமையாக உழைத்தால் நிச்சயமாக லட்சியம் வெற்றி பெறும். ஆகவே பாரதி கண்ட கனவுகளை நிறைவேற்றுவோம் என்ற லட்சியத்தை மனதில் ஏற்றுக்கொண்டு செயல்பட்டு நிச்சயமாக பாரதத்தை உலக வல்லரசத்தை ஒன்றாக அல்ல, உலக வல்லரசிலேயே சிறந்த வல்லரசாக ஆக்குவோம் என்ற உறுதியோடு நீங்கள் செல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வாழ்க வளர்க வளம்.